Seen.
There is an overseas caller. நார்வேலேருந்து ஒருத்தர் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்காரு. So we'll play the video on screen. So video play பண்ணுங்களேன்.
வணக்கம் அண்ணா, நான் INGERSOL பொறியாளர், நார்வேயிலிருந்து. வட வட மாநிலத்திலிருந்து தமிழகத்துக்கு குடியேற்றம் மிக அதிக அளவில் நடந்து வருகிறது. இதுக்கு வந்து பாதுகாப்பதற்காக அந்த மாநிலங்கள் தமிழகத்தில் தூதரகம் போன்ற அமைப்புகளாக ஒடிசா பவன், அசாம் பவன் போன்றவற்றை அமைத்து வருகிறார்கள். இந்த மாதிரியான குடியேற்றத்தினால தமிழர்களோட வேலை வாய்ப்பு, பாதுகாப்பு, இருப்பிடம், ஓட்டுரிமை என்ற பல விடயங்கள் வந்து பிற்காலத்தில் கேள்விக்குறியாகிவிடும். இதனை தடுத்து நிறுத்தப்பட வேண்டுமா வேண்டாமா? தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி? தடுத்து நிறுத்த வேண்டாம் என்றால் அவர்களை எத்தனை சதவீதம் வரை தமிழகத்தில் அனுமதிப்பது? இதுக்கு உங்களோட பார்வை என்னன்னா?
அதாவது இப்போ இந்தியாவில் எங்க வேணா யார் வேணா போய் வேலை செய்யலாம், யாரையும் தடுக்க முடியாது. இதுல there are a couple of issues in this. ஒன்று, இப்போ இருக்கிற அரசாங்கம் அரசு துறைகள், நான் சொல்றது வந்து ரயில்வேஸ்லயோ போஸ்டல் டிபார்ட்மெண்ட், ஷிப்பிங்ல, அல்லாட்டி ஆயில் கம்பெனிஸ்ல, இப்படி இருக்கிற பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட், என்எல்சி நிறுவனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ninety percent of the people who have been employed are from the north. இது வந்து this is been டார்கெட்டடாக பண்ணுறாங்க. இது சும்மா நான் சொல்லலை. நான் வந்து I'm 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 responsible member of parliament. சும்மா நான் சொல்ல மாட்டேன், ப்ரூஃப் இல்லாமல் நான் பண்ண மாட்டேன். இது they're trying to do it ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் போட்டு இன்சூரன்ஸ் செக்டர், பேங்கிங்ல, இதெல்லாம் வந்து இ- ஒரு இன்டென்ஷனோட இன்டென்ஷனலி they do இது பண்றாங்கல்ல. ரயில்வே சொல்லிட்டு ரயில்வேல இருந்து எல்லாமே. So it is intended to do that பண்றாங்க. இது நிச்சயமா தப்பு, இதெல்லாம் நிச்சயமா தப்பு இதெல்லாம். This is one part of it. Like second part depends on the jobs. There are some jobs where சில இண்டஸ்ட்ரீஸ் நான் பேசினேன், ஃபிக்கி கிட்ட பேசினேன். ஃபிக்கி என்ன சொல்றாங்க, சார் நாங்க ஜாப்ஸ் கொடுக்குறோம், ஆனா அங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எடுத்துக்க மாட்றாங்க, அவங்களால அவங்க ஈடு கொடுக்க முடியல, எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா எங்களுக்கு வந்து முப்பது கிலோ அரிசி கிடைக்குது, ஃப்ரீயாக கிடைக்குது, அப்புறம் கேஸ் கிரைண்டர் கிடைக்குது, மிக்சி கிடைக்குது, பருப்பு கிடைக்குது, எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்குது, எதுக்கு நாங்கள் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து ஒரிசாலேருந்து, பீகார்லேருந்து, சத்தீஸ்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா இங்கே வேலை செய்ய மாட்டுறாங்க, நாங்கள் வழி இல்லைன்னு. That's one part of job. It depends on the job. அது அது வேற ஒரு இருக்கா இல்லை. இது இல்லாமல் இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். பிஜியில் எம்பிபிஎஸ், ஐ மீன் மெடிஸ் மெடிக்கல் போஸ்ட் கிராஜுவேஷனில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டினா எம்டி விட எம்டிக்கு மேலே டிஎம், இல்லை எம்எஸ்க்கு மேலே எம்சிஹெச்னு சொல்லுது. எம்சிஹெச் கார்டியாலஜி, எம்சிஹெச் யூராலஜி, அப்படி எம்சிஹெச் இருக்கு. இதில் என்ன நடந்ததுன்னா, இந்தியாவிலே அதிகமாக சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சீட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தமிழ்நாடு சீட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு central counselling, central government counselling சொல்லிட்டாங்க. அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்க தான் கவுன்சிலிங் சொல்றாங்க, சொல் சொல் பண்ணிட்டாங்க. இப்போ அதனால என்ன நடக்கும் நடக்குதுன்னா, எக்ஸாம்பிள் எம்சிஹெச் கார்டியாலஜினா பீடியாட்ரிக் கார்டியாலஜின்னு இருக்கு தனியாக, மற்ற கார்ட் ஜென்ரல் கார்டியாலஜின்னு இருக்கு. பீடியாட்ரிக் கார்டியாலஜினா குழந்தைங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ற சர்ஜன்ஸ். இவங்க இவ்வளோ காலமாக தமிழ்நாட்டில் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் அங்கே படித்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஜிஹெச்லேயும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, நார்த்தில் பீகார்லேயோ ஒரிசாலேயோ வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்லையோ யூபியிலேருந்து வந்து அவங்க அந்த படிப்பு படிச்சுட்டு திருப்பி அங்கே திருப்பி அவங்க ஊருக்கு போக போகிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இன்னொரு ஃபைவ் இயர்ஸில் நம்ம ஊர் ஹாஸ்பிட்டல்ஸில் பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் இருக்க மாட்டாங்க, கார்டியாலஜிஸ்ட் இருக்க போகிறதில்ல, யூராலஜிஸ்ட் இருக்க போகிறதில்ல. இப்போ தெரியாது, அஞ்சு வருஷத்துல ஏழு வருஷத்துல தெரிய போகுது. We are going to face a crunch of it. So இந்த வந்து பாலிசிஸ் are different. ஏன்னா ஸ்டேட்ஸ் பாலிசி, நம்ம ஸ்டேட்டு, நம்ம மணி, நம்ம காசு போட்டிருக்கோம், நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கணும். See, some of you may think that என்னடா இவன் எப்படி பேசுறான்னு நினச்சிக்காது. But this is the this is the truth. This is going to happen. இந்த பிரச்சனை வரப்போகுது அதெல்லாம். So these are different types of employment இங்கே இருக்கு. இங்கே நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை இல்லை. Priority should be given. இப்போ சிபிசிஎல் இருக்கு, சென்னை பெட்ரோ கெமிக்கல் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கான்செப்ட் இல்லை. யூஸ்வலானா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா thirty to fifty percent of the class, நான் சொல்றது class three and four, that is class C and D, A and B officers level, C and D வந்து அடுத்த லெவல். அதெல்லாம் வந்து யூஸ்வலி அந்த ஸ்டேட்ல உள்ளவங்களுக்கு தான் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும். That is all, that's a norm. இப்போ அதெல்லாம் கிளாஸ் சி அண்ட் டிலெல்லாம் எல்லாமே எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எதுவுமே ப்ரையாரிட்டி தமிழ்நாட்டுக்கு ப்ரையாரிட்டியே இல்லை. So this is something which is going to create a huge huge problem.